Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
இன்னைக்கு இந்தியாவுக்கு மிக முக்கியமான நாள். காரணம் என்னன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதை பத்தி சார்கிட்ட பேசிக்கிட்டு மார்க்கெட் நிலவரத்தை பேசலாம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி முடிஞ்சிருந்தது அப்படின்னா, நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 34 புள்ளிகள் அதிகரித்து 24,414 முடிவடைஞ்சிருந்தது. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 105 புள்ளிகள் அதிகரித்து 80,746 நிறைவடைஞ்சது. வாங்க நம்ம ஃபினான்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் நாகப்பன் சார்கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், பெகல்காமில் நடந்த அந்த பதிலடி தாக்குதல் இந்திய அரசாங்கம் எப்ப கொடுக்க போறாங்க இதெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு காலையில மே 7 காலையில ஒரு 25 நிமிஷம் 1:05ல இருந்து 1:30 உள்ளார 9 இடங்களை துல்லியமான தாக்குதல் வந்து நடத்தி முடிச்சிருக்காங்க ஆபரேஷன் சிந்தூருங்கிற பேர்ல. இந்தியா முழுவதும் இதுதான் வந்து பேசப்பட்டிருக்கு. பயங்கரவாதிகளுக்கு கொடுக்கப்பட்ட மிக சரியான அடின்னு எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
நிச்சயமா.
எஸ் சார், நீங்களும் பார்த்திருப்பீங்க செய்திகள் எல்லாமே. உங்களோட ஒப்பீனியன் என்ன சார்?
நிச்சயமா பார்த்தேன். இல்ல, இதுல வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த பஹல்காம் நிகழ்வு நிகழ்ந்திருக்க கூடாது, நிகழக்கூடாத ஒரு விஷயம். ஆனால் நிகழ்ந்த பிறகு நம்ம உடனடியா வந்து ஒரு காரியத்தை அதுக்கு பதிலடி கொடுக்குறோமா இல்ல கெட்டிக்காரத்தனமா பிளான் பண்ணி கொடுக்குறோமாங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த விதத்துல வந்து கொஞ்சம் தாமதமானாலும் அது ஒரு நியாயமான காரணம். ஏன்னா நம்ம உடனே தாக்கல் நடத்துவோம்னு பாகிஸ்தான் எதிர்பார்த்து காத்திருந்திருக்கலாம். ஆனால் நேத்து வந்து அல்லது நேற்று மாலைங்கிறது எதிர்பாராத தருணமா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, எல்லா நாடு முழுவதும் வார் ட்ரில் பண்ணிட்டு இருக்காங்க. சோ நேத்து சில இடங்கள்ல, இன்னைக்கு சில இடங்கள்ல. சோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அதுலதான் போக்கஸ் இருக்குமே தவிர இந்த டயத்தை பார்த்து தாக்குவாங்கன்னு பாகிஸ்தான் எதிர்பார்த்திருக்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரியான பாகிஸ்தான் நான் சொல்லும் பொழுது டெரரிஸ்ட் தீவிரவாதிகளை தான் முதல்ல பேசுறோம். அதை தாண்டி பாகிஸ்தானுடைய ஆர்மி மற்றதெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சோ இந்த டைமிங் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டைமிங்கா, எதிர்பாராத டைமிங்கா பார்க்கப்படுகிறது. அவங்க கெஸ் பண்ண முடியாத டைமிங்கா. இதுல ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் நீங்க கவனிச்சீங்களான்னு தெரியல, கவனிச்சிருப்பீங்க நிச்சயமா. இன்னைக்கு இதை பத்தி பிரஸ் பிரீஃபிங் பண்ணாங்க இல்லையா, அது பாத்தீங்க இல்லையா, நோட் பண்ணீங்களா நீங்க? அதுல ரொம்ப
ஆமா சார், 2 பெண்கள் வந்து பேசியிருந்தாங்க.
ஆமா,
Commander, kernel.
India சார்பாக எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி அதுல இருந்து அவங்க வந்து பேசுறது ஒரு பக்கம். இது போக அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஃபாரின் செக்ரட்டரி விக்ரம் மிஸ்ரி அவர் பேசினாரு. அதற்கு பிறகு இந்த அட்டாக்கை பத்தி முழு விவரங்களையும் ரெண்டு பேர் சொன்னாங்க, ரெண்டு பெண்மணிகள். ஒருத்தர் வந்து விங் கமாண்டர் வயோமிகா சிங் அப்படிங்கிறவங்களும், இன்னொன்னு கர்னல் சோஃபியா குரேஷி அப்படிங்கிற ரெண்டு பேரும் சொன்னாங்க. இவங்க தான் இந்த தாக்குதல் எப்படி நடத்தப்பட்டது, எங்கெல்லாம் நடத்தப்பட்டது, என்ன மாதிரி திட்டமிட்டு நடத்தப்பட்டதுன்னு அந்த வீடியோக்கள் புகைப்படங்களோடு நமக்கு சொன்னாங்க. ஸோ எந்த அளவுக்கு இது வந்து ஒரு பல பேருக்கு வந்து பெண்களுக்கு சொல்றேன் குறிப்பாக வந்து அவங்களுக்கு மட்டுமல்ல பல பேருக்கு இது ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு நான் பாக்குறேன். ஒண்ணு, இதனுடைய தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா வந்து இப்ப ஹோம் மினிஸ்டர் வந்து எல்லா state director general of police, chief ministers எல்லாம் இல்லை, குறிப்பாக அந்த பார்டர் ஸ்டேட்ஸ்னு சொல்றோம் இல்லையா, பார்டர்ல இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ், அங்க பீகார், சிக்கிம், உத்தரப்பிரதேஷ், உத்தராகண்ட், குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், ஜம்மு அண்ட் காஷ்மீர் குறிப்பாக, இது போக வெஸ்ட் பெங்கால், இந்த மாநிலங்களை சேர்ந்த chief ministers, director general of police, அது போக கேபினட் செக்ரட்டரி, இவங்க எல்லாரையும் வந்து கால் பண்ணியிருக்காரு. ஒரு எமர்ஜென்சி மீட்டிங். ஏதாவது எதிர்பாராத நிகழ்வுகள் நிகழலாம், நிகழ்ந்தால் அதை எப்படி கையாள்வது, குறிப்பாக இப்ப நம்ம கல்பாக்கம் மாதிரியான குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இடங்கள்ல எல்லாம் ரொம்ப பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டு hydro power plants, national power grid எங்க இருக்கு, டெலிகாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எங்க இருக்கு, இதெல்லாம் அப்படிங்கிறத பத்தி பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி பேசிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு அகில இந்திய அளவுல மட்டும் இல்ல, உலக அளவுல கவனத்தை பெற்றிருக்கு. ஜப்பான் வந்து அந்த ஏப்ரல் பகல்காம் இன்சிடென்ட்டை கண்டம் பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா, பல நாடுகள் அதை கண்டம் பண்ணாலும் வந்து வாருங்கிற லெவலுக்கு போகக்கூடாது, ஒரு ரெஸ்டைன்ஸை யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த வாரா பார்க்கல. இந்தியா வந்து டெரரிஸ்ட் அட்டாக் பண்றதை தான் பார்க்குது. பாகிஸ்தான் தான் இப்போ வந்து சற்று முன்னர் கூட இது ஆக்ட் ஆஃப் வார், இதற்கு நாங்க ரிட்டாலியேட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது ஒரு பதட்டமான சூழல், பெரிய பதட்டம்னு நம்ம சொல்லிட முடியாது இன்னமும். பட் ஆனால் நிச்சயமா அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோமோ என்ற ஒரு ஐயம் எழுகிறது. குறிப்பா இன்னைக்கு பாம்பே, டெல்லியில எல்லாம் சில பேர்ட்ட பேசும் பொழுது அவங்களாம் அங்க வழக்கம் போல வேலைக்கு போறாங்க வர்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் அவர்களுக்குள் ஒரு ஒரு சின்ன எண்ணம் இருக்கிறது. ஏன்னா நம்ம வந்து ஒரு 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 ரெகுலரான ஒரு டெமோக்ராட்டிக்லி எலெக்டட் கவர்மெண்ட், அது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். மிலிட்டரியுடைய ரோல்ங்கிறது அரசாங்கத்துக்கு உட்பட்டு இருக்கும். ஆனால் பாகிஸ்தான் அப்படி இல்லை. அதனால அந்த ஒரு சின்ன ஒரு எண்ணம் இருக்கிறது. அடுத்த ஒரு சில நாட்கள் வந்து ரொம்ப கவனமாக ஒரு கவனத்தை பெறக்கூடிய நாட்களா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்ட பிளைட்ஸ் வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. 18 ஏர்போர்ட்டை வந்து டெம்பரரியா ஷட் டவுன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட மே 10 வரைக்கும் வந்து இது திறக்கப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க 18 ஏர்போர்ட்டுக்கு. இண்டிகோ மட்டுமே 165 பிளைட்டை கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஸோ நிச்சயமா இது வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் அதாவது நேற்று மாக் ட்ரில்லை பத்தி கேட்டீங்க, மாக் ட்ரில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. பட் அதனால் அது ஒருவேளை நிஜமானால் அது நிஜமா இருக்கிறது. இப்ப இது நிச்சயமாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். தாக்கம் யாருக்கு அதிகமா இருக்குங்கிறதான் கேள்வி. குறிப்பா பாத்தீங்கன்னா இன்னைக்கு இது நடந்ததற்கு பிறகு மிகப்பெரிய இறக்கத்தை சந்தித்த பங்குச்சந்தை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த பங்குச்சந்தையா இருக்கும்?
பாகிஸ்தான்.
நிச்சயமா கராச்சி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சினுடைய KSE 100 index இன்னைக்கு 3500 புள்ளிகளுக்கு மேல் வீழ்ச்சியை சந்தித்தது. ஒரு கட்டத்துல 4%க்கு மேல வந்து அதனுடைய வீழ்ச்சி இருந்ததை நம்ம பார்த்தோம். அது தொடர்ந்து இறங்கும் முகத்துல தான் இருக்கு. ஆனால் நேர்மாறாக இந்திய பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு தாக்கம் இல்லை. இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு sensex பாத்தீங்கன்னா 100 புள்ளிகளுக்கு மேல் ஏற்றத்துல முடிவடைஞ்சிருக்கு. பட் அப்கோர்ஸ் இதுல நீங்க sensex இன்னைக்கு பார்க்கும் பொழுது 18 பங்குகள் விலையேற்ற பங்குகள், 12 பங்குகள் விலையிறக்க பங்குகள்னு இருந்தால் கூட இதுல வங்கித்துறை சார்ந்த பங்குகள் HDFC வங்கி, கோட்டக் வங்கி, ICICI வங்கி இந்த மூன்றை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு எடுத்துட்டு பாத்தீங்கன்னா பங்குச்சந்தை வந்து பெரிய அளவுல பாசிட்டிவ் இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஒரு சிறிய இறக்கத்துல முடிவடைஞ்சிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அட்வான்ஸ் டிக்ளைன்ல அட்வான்ஸ் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு. பட் நேற்று இருந்த அளவுக்கு அந்த ஒரு வேகம் சென்ற வாரம் இருந்த அளவுக்கு இல்லை. ஸோ பரவலாக குறியீடுகள்ல வந்து பார்க்கும் பொழுதும் வந்து ஒரு மிக்சடா தான் இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது.
ஆனா என்எஸ்சியில் இருக்கிற இந்த border market கொஞ்சம் நல்லா தானே சார் இருக்கு? Broader market.
ஆமா, நிச்சயம் அட்வான்ஸ் அதிகமா 1700 பங்குகளுக்கு மேல் விலையேற்ற பங்குகள், ஆனா 1000 பங்குகள் கிட்ட வந்து விலை இறக்க பங்குகள். பட் அட்வான்ஸ் டிக்ளைன் பார்க்கும் பொழுது வந்து அட்வான்ஸ் அதிகமா இருந்தால் கூட பெரிய அளவுல அதிகமா இருக்கதான் நினைக்க முடியாது. உதாரணமா இன்னைக்கு வந்து அப்பர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணது 43 பங்குகள், லோயர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணது 118 பங்குகள். அதே மாதிரி 52 வார உச்சத்தை தொட்டது 26 பங்குகள், ஆனால் 56 வார குறைந்தபட்ச விலையை தொட்டது 95 பங்குகள், 26க்கு 95, அப்பர் சர்க்கியூட் 43க்கு லோயர் சர்க்கியூட் 118. ஸோ இது ஒரு மிக்சட் பேக்கா தான் நான் பாக்குறேன். செக்டார்லயும் எந்த குறிப்பிட்ட செக்டாரும் மிகப்பெரிய ஏற்றமோ மிகப்பெரிய இறக்கமோ இல்லை, ஆட்டோமொபைல் தவிர. அந்த ஆட்டோமொபைல் நேற்றுமே ஒரு சின்ன ஏற்றத்துல இருந்து நம்ம பார்த்தோம். அது மெயினா டாடா மோட்டார்ஸ் அவங்க வந்து அந்த அவங்களுடைய பங்கு பிரிப்பு அதை பற்றிய முடிவு இன்னைக்கு வெளியாகி இருக்கிறது. அந்த பங்குதாரர்களுக்கு கமர்ஷியல் வெஹிக்கிள் இருக்கு இல்லையா, EV இருக்கு இல்லையா, அந்த அந்த பங்கு பிரிப்பு அது கொடுக்கறதுன்னு சொல்லியிருக்கிறதுனால அது வந்து அந்த பங்குனுடைய விலை இன்னைக்கு வந்து ஏற்றத்துல முடிவடைஞ்சது.
ஓகே. வேற ஏதாவது கம்பெனிகளோட Q4 results வந்திருக்குங்களா?
நிறைய நிறுவனங்களுடைய முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. அது ஒன்னொன்னா பார்க்கலாம். இதுல குறிப்பாக மும்பை பங்குச்சந்தை. மும்பை பங்குச்சந்தை வந்து ஒரு பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்ட ஒரு பங்குச்சந்தை அந்த பங்குகள்.
ம்.
ஸோ அதனுடைய முடிவுகள் வெளியாக இருக்கிறது. இதற்கு முந்தைய ஆண்டு இதே காலாண்டுல 107 கோடி ரூபாயாக இருந்தது நிகர லாபம். இப்ப 494 கோடி ரூபாய், கிட்டத்தட்ட அதை விட 4 மடங்குக்கு மேல், கிட்டத்தட்ட 5 மடங்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நிகர லாபம் அதிகரித்திருக்கிறது. முன்பே பார்த்தோம், சென்ற ஆண்டு துவக்கத்துல சுந்தரராமன் அவர்கள் தேசிய பங்குச்சந்தையிலிருந்து விலகி மும்பை பங்குச்சந்தையில் பொறுப்பேற்றுக் கொண்டார் அதனுடைய தலைவராக. அவரை நம்ம Nanayam Vikatan சார்பாக ஒரு சென்னை தமிழர் என்பதால் நம்ம வந்து ஒரு பேட்டி கூட கண்டு நம்ம போட்டிருந்தோம். நான் தான் எடுத்திருந்தேன், பார்த்திருப்பீங்க. ஸோ அவர் பொறுப்பேற்ற பிறகு இந்த ஒரு கணிசமான ஏற்றம் 107 கோடியிலிருந்து 494 கோடி அப்படிங்கிறது வந்திருக்கிறத பார்க்க முடிகிறது.
ம், ம்.
அதனால அவர் வந்து அவங்க வந்து ஒரு மும்பை பங்குச்சந்தை ஒரு ஸ்பெஷல் Dividend ஒரு 5 ரூபாய், 18 ரூபாய் ரெகுலரா உள்ள Dividend, மொத்தமாக 23 ரூபாய் Dividend ஈவுத்தொகை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபைனல் டிவிடெண்டுக்கு வந்து ரெக்கார்ட் டேட் மே 14, மே 14ஆம் தேதிக்குள் இந்த பங்கு வாங்குபவர்களுக்கு அல்லது வைத்திருப்பவர்களுக்கு அந்த Dividend வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இது வந்து மும்பை பங்குச்சந்தையை பொறுத்தவரை. இதே மாதிரி தேசிய பங்குச்சந்தையினுடைய முடிவுகளும் வந்து வெளியாக இருக்கிறத பார்த்திருப்பீங்க நேற்று.
ம். ம்.
மும்பை பங்குச்சந்தையினுடைய நிகர லாபம் 107லிருந்து 494 கோடி. ஸோ அது மிகப்பெரிய விஷயம் அவர்களை பொறுத்தவரை.
ம்.
ஆனால் தேசிய பங்குச்சந்தையினுடைய நிகர லாபம் பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தில் வந்து 2488 கோடி, அதிலிருந்து இப்ப 2650 கோடியாக 7% ஏற்றத்துல இருக்கு.
ம்.
ஸோ இவ்வளவு அதிகரித்த பிறகும் கூட மும்பை பங்குச்சந்தையினுடையது 500 கோடிக்கு கீழே தான், இது 2500 கோடிக்கு மேல தேசிய பங்குச்சந்தை. ஆனால் இங்க வால்யூம் அதிகமா நடக்குது, அதுதான் முக்கியமான ஒரு காரணம். அது மாற துவங்கி இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது பாம்பேயை பொறுத்த வரைக்கும்.
சார், இப்போ எல்லா கம்பெனிகளுமே எப்படி அவங்க வேலை செய்யறாங்க அதை பொறுத்து தானே சார் ஏற்றம் இறக்கத்தோட இருக்கு.
ஆமா
ஆனா என்எஸ்சி பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அந்த கம்பெனிகள் எல்லாமே இதை லிஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அப்ப இது எப்பயுமே நிலைச்சுதான் நிக்க போகுது.
ஆமா, சில நிறுவனங்கள் தங்களை வந்து பங்குச்சந்தையிலிருந்து விலகிக் கொள்வதையும் நம்ம பார்த்திருக்கோம் சில நேரங்கள்ல.
அப்படி எடுத்துக்கலாமா சார்?
அது மாதிரி நடக்கிறதும் உண்டு.
நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அலுமினியம் நிறுவனம் அந்த மாதிரி ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கிருந்து விலகியது. எஸ்ஆர் குழுமத்துல சில நிறுவனங்கள் விலகின. அதே மாதிரி தென்னிந்தியாவை சேர்ந்த பல நிறுவனங்கள் அமால்கமேஷன் குரூப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பங்குச்சந்தையிலிருந்து வெளியே வந்ததை நம்ம பார்த்திருக்கோம். ஏன்னா இனிமேல் அதுக்கு அந்த கம்ப்ளைண்ட்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கு, ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா ஒரு பைபேக் கொடுத்து ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல விலை கொடுத்து பங்குகளை வாங்கிட்டு அந்த ப்ரொமோட்டர்ஸே வாங்கிட்டு அல்லது நிறுவனமே வாங்கிட்டு அவங்க வெளியேறிடுவாங்க பங்குச்சந்தையிலிருந்து.
ம்.
தேசிய பங்குச்சந்தை, மும்பை பங்குச்சந்தையினுடைய வருமானம் என்னன்னு பார்க்கணும். அவங்களுக்கு மூன்று விதமான வருமானம். மெயினா முதல்ல வந்து லிஸ்டிங் ஃபீன்னு சொல்றது. அங்க பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நிறுவனமும் ஒவ்வொரு ஆண்டும் அந்த பங்குகளை அங்கு பட்டியலிடுவதற்காக ஒரு தொகையை கொடுப்பாங்க. அது அவங்களுடைய மூலதனத்தை பொறுத்து, கேபிட்டலை பொறுத்து வேரியஸ் ஸ்லாப்ஸ் இருக்கும், அதை வச்சு அவங்க வந்து கொடுக்குறாங்க. இது ஒரு வருமானம். கிட்டத்தட்ட 2000 நிறுவனங்கள் கிட்ட இருக்குது அப்படின்னா மும்பை பங்குச்சந்தையில செக்யூரிட்டிஸ்ன்னு பார்த்தா கிட்டத்தட்ட 8000 10,000 கிட்ட இருக்கும்.
ம்.
ஸோ எல்லாம் அதுக்கு லிஸ்டிங் ஃபீ கொடுக்கணும். இது முதலாவது வருமானம். ரெண்டாவது வருமானம் பங்குச்சந்தையை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ட்ரேடிங் பண்றாங்க இல்லையா, நீங்களும் நானும் வாங்கும் பொழுது விற்கும் பொழுது ஒரு டேர்ன் ஓவர் ஃபீன்னு போடுவாங்க அந்த முதலீட்டின் மீது.
ம்.
முதலீட்டாளர்களிடமிருந்து பங்குதாரர்கள் வாங்கி தேசிய பங்குச்சந்தையிடமோ மும்பை பங்குச்சந்தையிடமோ கொடுக்கக்கூடியது. இந்த டேர்ன் ஓவர் ஃபீங்கிறது மிகப்பெரிய ஒரு வருமானம். இதுதான் மிகப்பெரிய வருமானம். மூன்றாவதா பாத்தீங்கன்னா அவங்களுடைய முதலீடு சார்ந்த வருமானம். இந்த முதலீடுங்கிறது ரெண்டு விதமான முதலீடுகளா இருக்கலாம், மூன்று விதமான முதலீடுகள். ஒரு முதலீடு இப்ப மும்பை பங்குச்சந்தை எடுத்துக்கிட்டா அவங்களுடைய ரியல் எஸ்டேட், அந்த கட்டடம் ஜிஜி பாய் டவர்ஸ்னு பார்த்திருப்பீங்க. பங்குச்சந்தை இன்று வீழ்ந்தது எழுந்ததுன்னா உடனே அந்த கட்டடத்தை தான் காமிப்பாங்க.
ம். ம்.
அந்த 26 மாடி நினைக்கிறேன் அந்த கட்டடம், அதை தான் காமிப்பாங்க. அது மாதிரி அது அவங்களுடைய இருக்கக்கூடிய சில தளங்கள் தவிர பாக்கி எல்லாம் வாடகை கொடுத்திருக்காங்க. மும்பை பேங்க் ஆஃப் பரோடா உள்ளிட்ட பல நிறுவனங்களுக்கு வாடகை கொடுத்திருக்காங்க. அந்த வாடகை வருமானம் வரும். அது ரெண்டாவது மூலதன வருமானம், முதலீட்டு வருமானம் அப்படிங்கிறது வந்து பிக்சட் டெபாசிட்ஸை போட்டிருக்குது, சர்ப்ளஸ் பணத்தை போட்டிருக்குது, இதுல இருந்து வரக்கூடியது.
ம்.
மூன்றாவது முதலீட்டு சம்பந்தப்பட்ட வருமானம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய துணை நிறுவனங்கள், அதிலிருந்து வரக்கூடியது. உதாரணமா துணை நிறுவனம் சொல்ல முடியாது, இப்ப அசோசியேட்னு சொல்லலாம் சில நிறுவனங்களை.
ம்.
என்எஸ்சி வந்து என்எஸ்சி ஐடின்னு வச்சிருக்காங்க, என்எஸ்டிஎல்ல முதலீடு செய்திருக்கிறார்கள். பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பார்த்தா சிடிஎஸ்எல் சென்ட்ரல் டெபாசிட்டரி சர்வீசஸ்ல கணிசமாக முதலீடு செய்திருக்கிறார்கள். இந்த மாதிரி அவங்களுடைய முதலீடுகளிலிருந்து வரக்கூடிய வருமானங்கள். இப்படி மூன்று விதமான முதலீட்டு வருமானமும் லிஸ்டிங் வருமானமும் டேர்ன் ஓவர் வருமானம், இப்படி ஐந்து விதமான வருமானங்களை உள்ளடக்கியதுதான் இந்த பங்குச்சந்தைகள். இது எல்லாமே நீங்க சொல்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நிரந்தரமான வருமானம் வந்துகிட்டு இருக்குங்கிறத நம்ம சொல்லலாம். அது கூடலாம் குறையலாம் அவ்வப்பொழுது அந்த வணிகத்தை பொறுத்து.
ம். நம்ம முதலீடு செய்யுங்கன்னு சொல்ல முடியாது, ஆனா நிரந்தரமா இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கலாம்.
ஆமா, நம்ம ஏன்னா முதலீடு சொல்லும்போது அதனுடைய விலை அதுக்கு நியாயமான விலையா இருக்கணும்ல.
ம்.
அது இல்லைன்னா அதை நம்ம வந்து முதலீடு செய்ய முடியாது. இது தவிர உங்களுக்கு வந்து 229 ரூபாய் ஒரு பங்கின் மீது Dividend கொடுத்துருக்காங்க. அந்த பங்கை வாங்கிக்கிறீங்களா?
229 ரூபாயா சார்? வாங்கிக்கலாம் சார்.
ஆமா, 2290%.
நல்லா சார். என்ன பங்கு சார் சொல்லுங்க சார், வாங்கிறேன்.
ஒரு 100 பங்கு மட்டும் வாங்கி போடுங்க MRF.
ஐயோ.
அதுக்கு கோடி கணக்கா வேணுமே சார்.
ஆமா, இந்த பங்கினுடைய விலை, ஒரு பங்கின் விலை இன்னைக்கு 1,40,000 தாண்டியது. இந்த அவங்களுடைய காலாண்டு முடிவுகள் வெளியானது, நல்ல முடிவுகள் கொடுத்திருக்காங்க. அந்த முதலீடு, அந்த முடிவு வெளியானது ஏன்னா அவங்களுடைய ரெவன்யூ ஃப்ரம் ஆபரேஷன்ஸ் 12% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நிகர லாபம் 31% அதிகரிச்சு கிட்டத்தட்ட 500 கோடி, 498 கோடின்னு வச்சுக்கோங்க. அதுக்கு முந்தைய ஆண்டு 380 கோடி, இப்ப 498 கோடி. ஸோ இது அனௌன்ஸ் பண்ண உடனே இந்த பங்கினுடைய விலை கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபாய்க்கு மேல அதிகரித்தது. 1,35,000க்கு கீழே இருந்தது, முடிவடையும் பொழுது 1,40,000 தாண்டி முடிவடைந்தது ஒரு பங்கினுடைய விலை. பங்கு ஒன்றின் மீது 2290% டிவிடெண்ட்னா நீங்க ஆச்சரியப்படலாம். ஏன்னா பங்கினுடைய முகமதிப்பு 10 ரூபாய். ஸோ அந்த முகமதிப்பான 10 ரூபாய் மீது 2299%ங்கிறப்ப 229 ரூபாய். அதனால நீங்க அந்த 1,39,000 40,000க்கு மேல 2290% கொடுக்குறாங்கன்னு நினைக்க கூடாது.
இப்ப இந்த எம்ஆர்எஃப் நம்ம வாங்கணும்னா 1,40,000 கொடுத்து தான் வாங்க முடியும்.
இன்னைக்கு தேதிக்கு எம்ஆர்எஃப் வாங்கணும்னா நீங்க 1,40,000 கிட்ட கொடுத்தாதான் வாங்க முடியும். ஆனால் வரக்கூடிய காலங்களில் இது மாறலாம். இப்ப அமெரிக்கா மாதிரி பல நாடுகள் எடுத்தீங்கன்னா இன்டராக்டிவ் புரோக்கர்ஸ் அல்லது அங்க உள்ள தரகர் மூலமா போகும் பொழுது நம்ம பிராக்ஷனல் ஷேர்ஸ்னு வாங்க முடியும். அந்த பிராக்ஷனல் ஷேர்ஸ் வாங்கக்கூடிய வசதி இன்றைய தேதியில் இந்தியாவில் இல்லை. இன்னைக்கு குறைந்தபட்சம் ஒரு லாட், ஒரு ஷேருங்கிறது தான் மார்க்கெட் லாட். சொன்னா ஆச்சரியப்படுவீங்க, இதே பல ஆண்டுகளுக்கு முன்பு மார்க்கெட் லாட் ஒன்னெல்லாம் கிடையாது. பிசிக்கல் ஷேர் சர்டிபிகேட்ஸா இருந்த பொழுது 90கள்ல மார்க்கெட்டபிள் லாட்டே பொதுவாக 100 இல்லைன்னா 50 இருக்கும்.
ஓ.
ரொம்ப வெகு ஆமா, நீங்க அப்ப எம்ஆர்எஃப் வாங்கணும்னு 100 வாங்கணும், இல்லைன்னா 50 வாங்கணும், அப்படிதான் வாங்க முடியும். ஒரு சில கட்ட நிறுவனங்கள் வந்து 5, 10ன்னு இருந்துச்சு. பட் ஒண்ணுங்கிறது கிடையாது. டிமேட் வந்ததற்கு பிறகுதான் இந்த ஒண்ணுங்கிறது நடைமுறைக்கு வந்தது. இது இனிமே எதிர்காலத்துல பிராக்ஷனல் ஷேர்ஸ் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள்ல இருக்குது.
சார், இப்ப எம்ஆர்எஃப் வாங்கணும்னா அப்ப பெரிய பெரிய பணக்காரங்க மட்டும் தானே வாங்க முடியும் 1,40,000 கொடுத்து.
இன்றைய தேதியில் அப்படித்தான். அது பெரிய பெரிய பணக்காரங்கன்னு சொல்ல வேண்டாம், ஒரு நடுத்தட்டு மக்களும் வாங்கலாம். ஒரு 1.5 லட்சம் ரூபாய் இருக்கு, வேற எதுலயும் முதலீடு செய்யல, அவ்வளவுதான்னா ஒரு பங்கை வாங்கி வச்சுக்கலாம், வாங்குறது யாரும் தடை இல்லை. பட் ஒருத்தர் 5 லட்சம் போர்ட்போலியோ வச்சிருக்காங்கன்னா என்னன்னா கான்சென்ட்ரேஷன் ரிஸ்க்னு சொல்லுவோம். கான்சென்ட்ரேஷன் ரிஸ்க்னா என்னன்னா உங்களுடைய ஒட்டுமொத்த முதலீடுமோ அது முதலீட்டின் பெரும்பகுதியோ ஒரே ஒரு பங்குல இருக்கும் பொழுது அந்த பங்கினுடைய அதீத ஏற்ற இறக்கங்கள் அது ஏதாவது பாதிக்கப்பட்டுச்சுன்னா உங்களுடைய ஒட்டுமொத்த முதலீடும் பாதிக்கப்படும். அதனாலதான் நம்ம டைவர்சிபிகேஷன் சொல்றது, அசட் அலோகேஷன் சொல்றது, பிரித்து முதலீடு செய்யுங்கன்னு சொல்றது. அதனாலதான் பலனும் அதிகமா இருக்கலாம், ரிஸ்க்கும் அதிகமா இருக்கும், ரெண்டுமே இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதனால நீங்க சொல்ற மாதிரி பெரும் பெரிய அளவு முதலீடு வைத்திருப்பவர்களுக்கு வந்து இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சின்ன பெரிய முதலீட்டாளர்களுக்கு இது வந்து அவங்க மியூச்சுவல் ஃபண்ட் ரூட் மூலமாக இந்த பங்கை வைத்திருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் ஏதாவது இருக்குன்னா அதுல வேணா முதலீடு செய்யலாம், இந்த பங்கை கட்டாயம் வாங்கணும்னா. பட் வேறு சில பங்குகள் இருக்கு. இப்ப ஹட்கோ சொன்னேன் இல்லையா, Housing and urban development, இவங்களுடைய நிகர லாபம் 4% அதிகரிச்சு 728 கோடி.
Yes sir, ஹட்கோ.
ஆனால் ரெவென்யூ 38% அதிகரிச்சிருக்கு. ஆனா Profit ஆஃப்டர் இது டாக்ஸ் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. இது ஒரு அதனால இந்த பங்கினுடைய விலையில பெரிய மாற்றங்கள் ஏதும் இல்லை. அடுத்ததா பாத்தீங்கன்னா டாபர், அவங்களுடைய நிகர லாபம் 8% குறைஞ்சிருக்கு, 320 கோடியா. அவங்க 5.25 ரூபாய் Dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
இது போக APL, Apollo Tubes, Blue Star, Coal India, Tata Chemicals, United Breweries இதெல்லாம் வரப்போகுது. யுனைடெட் ப்ரூவரிஸ் சொல்லும் பொழுது ஒரு விஷயத்தை இங்க குறிப்பிட்டாகணும். நீங்க நேத்து மாலை பார்த்திருப்பீங்க, இந்தியா யுனைடெட் கிங்டத்தோட வந்து டேரிஃப், இந்த ட்ரேட் பேக்ட் ஒன்று சீல் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஸோ அதன் மூலமாக நம்ம ஜீரோ டியூட்டி எக்ஸ்போர்ட்ஸ் வந்து நிறைய இங்கிலாந்துக்கு பண்ணலாம். Textiles, machinery, furnitures, sports goods, leather footwear நம்ம பண்றோம் நிறைய, செராமிக்ஸ், ஆட்டோமொபைல்ஸ். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் லெதர் ஃபுட்வேர், ஆட்டோமொபைல்ஸ் இதெல்லாம் ரொம்ப ஒரு இதா இருக்கக்கூடியது. சூரத் மாதிரி இடங்கள்ல இருந்து ஜுவல்லரி இதுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பானது. பட் யுனைடெட் ப்ரூவரிஸை பத்தி சொன்னோன்னே ஏன் நான் அதை சொன்னேன்னா, இதெல்லாம் நம்ம மற்ற சொன்ன விஷயங்கள்லாம் இந்தியாவிலிருந்து யூகேக்கு ஏற்றுமதி பண்ணும் பொழுது ஜீரோ டியூட்டியில நீங்க பண்ணலாம் அல்லது ஈஸி விசா ரூல்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க சில விஷயங்கள். ஓகே, யுனைடெட் ப்ரூவரிஸை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அல்லது அது போன்ற பங்குகளின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் இந்த யூகேயோட பண்ணிருக்கக்கூடிய ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அல்லது ட்ரேட் பேக்ட் அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, import duty on Scotch, gin இதெல்லாமே வந்து பாதிக்கு பாதியாக குறைத்திருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
75%, அதுல இருந்து இன்னும் 40% குறைச்சிருக்காங்க சிலதுக்கு.
ம்.
ஸோ இதனால வந்து இறக்குமதி செய்யப்பட்ட லிக்கர் அதனுடைய விலை வந்து குறைவாக இருக்கும். அதனால உள்ளூர் உற்பத்தியாளர்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும் என்ற ஒரு கருத்து இருப்பதால இங்க இருக்கக்கூடிய அந்த பல நிறுவனங்கள் அதை கவனமாக பார்க்கறாங்கன்றது. அதனாலதான் நான் யுனைடெட் ப்ரூவரிஸை பத்தி சொன்னேன்.
ம்.
அதனுடைய முடிவுகள் வெளிவரும் பொழுது பேசுவோம்.
ம்.
பேடிஎம் உடைய பங்கு இன்னைக்கு 8% ஏறுனுச்சு. 58 ரூபா அதிகரித்து 873 ரூபான்னு முடிவடைஞ்சது. என்ன காரணமா இருக்க முடியும்?
Q4 result.
Q4 result எப்படி இருந்தா பங்கினுடைய விலை ஏறும்?
நீங்க சொல்ற கேள்வியை பார்த்தா இறங்கிருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
இல்ல, நிஜமா ஏறி இருக்கு, 58 ரூபா ஏறி இருக்கு. ஏறி இருக்குன்னா லாபம் இருக்கணும் இல்லையா?
ஆமா சார், லாபம் நஷ்டம் அடைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நீங்க கேட்க கேள்வியை பார்த்தா.
ஆமா, அது ஏன் ஏறி இருக்கு? நஷ்டமா இருந்தாலும் ஏன் ஏறி இருக்கு அப்படின்னா, அவங்களுடைய நஷ்டம் 540 கோடியாக குறைந்திருக்கிறது.
ம். ஓ, நஷ்டம் குறைஞ்சிருக்குன்னு ஏறி இருக்கு.
ஆனால் அது மட்டும் இல்ல, இன்னொரு முக்கியமான காரணம் ரீடிங் பிட்வீன் the lines அப்படின்னு சொல்லுவோம் ஆங்கிலத்துல. ரீடிங் பிட்வீன் the lines அப்படின்னா வந்து ஒன்னு சொல்றது அப்படியே எடுத்துக்க கூடாது, ரெண்டு லைனுக்கு நடுவுல இன்னொரு விஷயம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
540 கோடி லாஸ்ல வந்து ஒரு ஒன் டைம் லாஸ் ஆஃப் 522 கோடியும் இருக்கிறது.
ம்.
அந்த ஒன் டைம் லாஸ் 522 கோடி ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸ் வந்து வெறும் 18 கோடி தான்.
ம்.
ஓகே, அதுதான் ரொம்ப முக்கியமான காரணம் இந்த பங்கினுடைய விலை ஏறியதுக்கு.
ம்.
இந்த 522 கோடி ஒன் டைம் லாஸ் எதனால வந்துச்சுன்னா, அந்த நிறுவனத்தினுடைய தலைவர், மேனேஜிங் டைரக்டர், நிர்வாக இயக்குனர் விவேக் சேகர் சர்மா, அவருக்கு வந்து இசாப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எம்ப்ளாயி ஸ்டாக் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க.
ம்.
அது சம்பந்தப்பட்ட செலவுகள் காரணமாக ஒன் டைம் எக்ஸ்பென்ஸ் 522 கோடி. இதை கழித்து விட்டு பார்த்தா 18 கோடி தான் நஷ்டம். இன்னும் சொல்ல போனால் இது வந்து நிகர அளவுல சொல்றோம் நஷ்டம்னு. பிராடரா பாத்தீங்கன்னா இபிட்டான்னு ஒண்ணு சொல்லுவோம், EBITDA.
ம்.
EBITDAனா என்னன்னா earnings before interest, tax, depreciation and amortisation. அதாவது ஏர்னிங்ஸ் பிஃபோர் இன்ட்ரெஸ்ட், வட்டி, அந்த கடன் வாங்கிய மீது கட்ட வேண்டிய வட்டி கணக்கிடுவதற்கு முன்பு லாபம் இருக்கா இல்லையான்னு பாக்குறது. டாக்ஸ், இன்கம் டாக்ஸ் கட்டுறதுக்கு முன்னால வருமானம் இருக்கா இல்லையான்னு பாக்குறது. டிப்ரிசியேஷன், தேய்மானத்திற்கு முன்பு வருமானம் இருக்கா லாபம் இருக்கா இல்லையான்னு பாக்குறது. அமார்டைசேஷன், ஒரு ஒன் டைம் பண்ண செலவுகளை பிரித்து 10 ஆண்டுகளுக்கு போடுவோம் அல்லது 5 ஆண்டுகளுக்கு போடுவோம், அதெல்லாம். ஸோ இந்த மாதிரி செலவுகளுக்கு முன்பு டைரக்ட் எக்ஸ்பென்ஸ் சொல்லுவோம். அந்த நிறுவனம் நடத்துவதற்கு தேவையான நேரடியான செலவுகள் மட்டும், அதுக்கு அதை விட வருமானம் வந்திருக்கான்னு பார்த்தா இந்த இபிட்டான்னு பார்ப்பாங்க பொதுவா. இபிட்டால Profit வந்துருச்சுன்னா அந்த நிறுவனம் டேர்ன் அரவுண்ட் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த காலாண்டுல இபிட்டா வந்து 81 கோடி ரூபாய் சர்ப்ளஸ் 4ஆம் காலாண்டுலன்னு அறிவித்திருக்கிறார்கள். இதுதான் முக்கியமாக எல்லாத்தையும் விட அந்த பங்கினுடைய அந்த நிறுவனத்துடைய பங்கு விலை அதிகரித்ததுக்கு காரணம் இபிட்டா பாசிட்டிவ். அதாவது வரிக்கு முன்பு, வட்டி கட்டுவதற்கு முன்பு, தேய்மானத்திற்கு முன்பு, அமார்டைசேஷனுக்கு முன்பு லாபம் ஈட்டி இருக்கிறது அந்த நிறுவனம், உபரி பணம் ஈட்டி இருக்கிறது, அதனால இது ஏறி இருக்கு. ஸோ இது வந்து ஒரு நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், ஒரு நிறுவனத்தினுடைய முடிவுகளை நம்ம அனலைஸ் பண்ணும் பொழுது.
நிச்சயம் சார், நிச்சயம் சார், பயனுள்ளதா இருக்கும் சார் எங்களுக்கு.
ஆமா,
பிஎன்பியோட கூட வந்திருக்கு இல்லைங்க sir Q4 result.
Punjab National பேங்கோடதும் வந்திருக்கு. அதற்கு பிறகு அது வந்து அந்த பங்கினுடைய விலை இன்னைக்கு இறக்கத்துல தான் இருக்கு. அதை விட முக்கியமான இன்னொரு கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு பேசலாம். REIT, real estate investment trust அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி. நம்ம மாதிரி சிறு முதலீட்டாளர்களிடமிருந்து வாங்கக்கூடிய பணத்தை அதற்கு நிகராக யூனிட் கொடுத்துருவாங்க. அந்த பணத்தை வந்து அவங்க ரியல் எஸ்டேட்ல முதலீடு செய்வார்கள். என்ன மாதிரியான ரியல் எஸ்டேட்னா, கட்டி முடிக்கப்பட்டு வாடகைக்கு விடப்பட்டிருக்கக்கூடிய கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ், வேர் ஹவுஸ், அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் ஷெட்ஸ், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. பிரித்து முதலீடு செய்வார்கள். அப்படி செய்யக்கூடியதுல வரக்கூடிய வாடகையை பிரித்து நமக்கு தருவாங்க. அல்லது அது மாதிரி செய்யக்கூடிய நிறுவனங்களை முதலீடு செய்து அதுல வரக்கூடிய வருமானத்தை நமக்கு தருவாங்க. இது ஒரு சில ஆண்டுகளாக இது பாப்புலர் ஆகிட்டு வருது, புதுமையான ஒரு முதலீடு. இன்னைக்கு தேதிக்கு பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடியது 4, இன்ஃபேக்ட் 5ன்னு சொல்லலாம், பட் 4 தான் மெயினா ரீட்டைல்ல பாத்தீங்கன்னா. எம்பசி ஆபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒண்ணு, மைண்ட் ஸ்பேஸ் அப்படின்னு ஒண்ணு, நெக்ஸஸ்ன்னு இன்னொன்னு, புரூக்ஃபீல்டுன்னு ஒண்ணு. இதெல்லாம் நீங்க சிலது கேள்விப்பட்டிருப்பீங்க, ஐடி நிறுவனங்கள்லாம் இருக்கக்கூடியது, ஷாப்பிங் மால்ஸ் இருக்கக்கூடியது, இதெல்லாம். இது போ ப்ராப்ஷேர் பிளாட்டினாங்கிறது ஒண்ணு, அது 10 லட்சம் ரூபாய் முகமதிப்போடு சில மாதங்களுக்கு முன்பு வந்தாங்க, அதை விட்டுறலாம். பட் இது நாலுமே இப்ப எம்பசி எடுத்துக்கிட்டீங்கன்னா யூனிட் ஒன்றுடைய விலை 385 ரூபாய், மைண்ட் ஸ்பேஸ் 386 ரூபாய், நெக்ஸஸ் 129 ரூபாய், புரூக்ஃபீல்டு 300 ரூபாய், இந்த மாதிரி லெவல்ல இருக்கு 301 ரூபாயில. இதுல இந்த புரூக்ஃபீல்டுனுடைய காலாண்டு முடிவுகள் நேற்று வெளியானது. ஸோ அவங்க வந்து அவங்களுடைய லாபம் குறித்து பேசியிருக்காங்க. இன்கம் 16% அதிகரிச்சிருக்கு. நெட் ஆபரேட்டிங் இன்கம்னு சொல்றது 422 கோடி ரூபாய் இருந்தது போன வருஷம். இந்த வருஷம் 488 கோடி, 422 கோடியிலிருந்து 488 கோடியாக இருக்கிறது. அதனால யூனிட் ஹோல்டர்ஸுக்கு அவங்க வந்து 319 கோடி டிஸ்ட்ரிபியூஷன் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த டிவிடெண்ட்னு அவங்க சொல்றது இல்லை, ஈவுத்தொகைன்னு சொல்றது இல்லை, பிரிச்சு கொடுக்கறது. ஏன்னா இது வந்து பங்கு கிடையாது இல்லையா, பங்கு மூலதனமா இருந்தா தான் டிவிடெண்ட்னு சொல்றது, கடன் பத்திரங்களா இருந்தா வட்டின்னு சொல்லலாம். இது ரெண்டும் இல்லை, ரீட். அதனால இதை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் அமௌண்ட்னு சொல்றது. 5 ரூபாய் 25 பைசா ஒரு யூனிட்டுக்கு 4ஆம் காலாண்டுக்கு மட்டும் கொடுக்குறாங்க. யூனிட்டோட விலை 300 ரூபாய் இருக்கிறத பார்த்தோம்.
அந்த 300 ரூபாய் யூனிட்டுக்கு 5 ரூபாய் 25 பைசா ஒரு காலாண்டிற்கு கொடுக்குறாங்க. இதுக்கு முந்தைய காலாண்டு இதை விட கொஞ்சம் குறைவா கொடுத்துருந்தாங்க. எவ்வளோன்னு எக்ஸாக்டா எனக்கு இப்ப நினைவில்லை. ஸோ இந்த 5.25 ரூபாய் அப்படிங்கறத நீங்க 300 ரூபாய் கணக்கு பண்ணா 1.5% கிட்ட ஈல்டு வரும். அதோட கொஞ்சம் கூட வரும். இப்போ ஆண்டுக்கு ஒரு 6-7% ஈல்டு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், வருமானம் மாதிரி. இது மட்டும் தானா சார் அப்படின்னா இது மட்டும் அல்ல. பிற்காலத்துல ஒருவேளை இந்த கட்டடங்களை வித்தாங்கன்னா, இந்த பில்டிங்ஸை வித்தா அதுல வரக்கூடிய லாபத்தையும் பிரித்து தருவார்கள். ஸோ வாடகை மட்டுமல்ல, லாபமும் வரும். சில சமயம் இவங்க ஸ்பெஷல் பர்பஸ் வெஹிக்கிள்னு சில ப்ரொமோட் பண்ணுவாங்க சில ரியல் எஸ்டேட் வெஞ்சர்ஸ். அதுல முதலீடு செய்தால் அதுல வரக்கூடிய லாபத்தையும் நமக்கு கொடுப்பார்கள். இது செபி ரெகுலேட் பண்ணப்பட்ட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு சார், எப்படிலாம் யோசிக்கிறாங்க அப்படின்னு.
<laughs>
நம்மளால கமர்ஷியல் பில்டிங் வாங்க முடியல, இதுல முதலீடு பண்ணிக்கலாம் போல தெரியுது.
நிச்சயமா, அதாவது நம்மளுடைய முதலீட்டில் ஒரு 5% இந்த மாதிரி ரீட்ஸ்ல இருக்குது, ஒரு அசெட் அலோகேஷன்ல ஒரு பார்ட் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் எந்த ரீட்ல முதலீடு செய்ய முடியாதுன்னு தெரியறப்ப அப்பதான் வந்து என்ன பண்றாங்கன்னா மல்டி அசெட் ஃபண்ட்ஸ், சில ஃபண்ட்ஸ் வந்து ரீட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. சோ அதன் மூலமாக இதுல பங்கு பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நாலுமே நல்லது கெட்டதுன்னு நம்மளால சொல்ல முடியாது, பிரித்து பார்க்க முடியாது. ஆனால் ப்ராப்பர்ட்டி ஷேர்னு சொல்லி தனியாலாம் சில பேர் விற்க வர்றாங்க, 4 பேர் சேர்ந்து ஒரு பிளாட் ஓன் பண்ணலாம். அது மாதிரி எல்லாம் வாங்குறதை விட இதுல போடுறது பெட்டரா இருக்கும். ஏன்னா செபி ரெகுலேட்டட் என்டிட்டி. அப்கோர்ஸ் உங்க முதலீட்டு ஆலோசகர்களுடைய ஆலோசனையை பெற்று பண்ணணும். இந்த ஹாஸ்பிட்டாலிட்டி ரியல் எஸ்டேட் பத்தி பேசையில நேற்று இந்தியன் ஹோட்டல்ஸ் முடிவை பத்தி சொன்னேன், ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஆமா, அதுல வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் செக்டார் ஷேர்ஸை எப்படி நம்ம மெஷர் பண்ணணும்னு சொல்லணும்னு நினைச்சேன். அதை நம்ம முக்கியமா விவாதிக்கணும். ஏன்னா ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி செக்டார்னு சொல்லக்கூடியது ஹோட்டல்ஸ், அந்த துறையில இருக்கக்கூடியது டிராவல் செக்டார்ல ரூம்ஸ் இருக்கக்கூடிய, அதை எப்படி நம்ம எவாலுவேட் பண்ணணும்னா அதுக்கு சில கீ பெர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டர்னு சொல்லுவோம், கேபிஐஸ்ன்னு சொல்றது. கேபிஐனா கீ பெர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டர், ஒரு மெட்ரிக்ஸ். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ஆக்குபென்சி ரேட், அவைலபிள் ரூம்ஸ் இருக்கு இல்லையா, அதை ஆக்குபைடு ரூம்ஸால டிவைட் பண்ணீங்கன்னா 100 ரூம் இருக்குன்னா 80 ரூம் ஆக்குபைட்னா ஆக்குபென்சி ரேட்டுங்கிறது 80%.
ஓகே.
அது ஸோ இது எவ்வளவு ஆக்குபென்சி ரேட், ஆக்குபென்சி ரேட் ஹையரா இருக்க இருக்க அவங்களுக்கு வந்து வருமானம் கூடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம்.
ம்.
அது மட்டும் இல்ல, ஆக்குபென்சி ரேட்டை மட்டும் பார்த்தா பத்தாது, ஏடிஆர்னு சொல்லுவோம், ஆவரேஜ் டெய்லி ரேட்டுன்னு.
ம்.
ஸோ அந்த ஆக்குபைடு ரூமுக்கு சராசரியாக எவ்வளவு ரெண்ட் ஒரு நாளைக்கு கிடைக்குதுங்கிறதையும் பார்க்கணும். அப்பதான் அது வந்து ஒரு இது கிடைக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி ரெவ் பேர்னு சொல்றது ரெவென்யூ பெர் அவைலபிள் ரூம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆவரேஜ் லெங்த் ஆஃப் ஸ்டே, சில ஹோட்டல்ஸ்ல ரெகுலரா 3 நாள் ஒரு நாள், 5 நாள் 10 நாள் அப்படி தங்குவாங்க. சில ஹோட்டல்ஸ்ல ஒரு நாள் அரை நாள் தான் தங்குவாங்க. ஸோ அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு பேராமீட்டர். இது போக காஸ்ட் பெர் ஆக்குபைடு ரூம், ஒரு ரூம் ஒருத்தர் ஆக்குபை பண்ணிருக்காங்கன்னா அதுக்கு ஒரு காஸ்ட் இருக்கு. அதுக்கு ஒரு ஆளை போடணும், அவங்க கொஞ்சம் ஃபுட் டெலிவர் பண்ணணும், அங்க கரண்ட் எலக்ட்ரிசிட்டி இருக்கும், ஏசி ஓடும். ஸோ அப்ப காஸ்ட் என்ன, காஸ்ட் பெர் ஆக்குபைடு ரூம்னு சொல்றது. அதே மாதிரி நிறைய parameters, total revenue per available room, எவ்வளவு ரெவென்யூ வருது டோட்டலா அவைலபிள் ரூம்ஸ்ல, gross operating profit per available room, இந்த மாதிரி பல பேராமீட்டர்ஸ் இருக்கு. பட் மெயினா பார்க்கக்கூடியது இன்னொரு பேராமீட்டர் மைஸ்னு சொல்லுவோம். இது வந்து MICன்னு சொல்லக்கூடியது மீட்டிங்ஸ், இன்சென்டிவ்ஸ், கான்ஃபரன்சஸ், எக்ஸிபிஷன்.
ம். ம்.
இதுதான் இந்தியாவுல வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய துறையா இருக்கு. ஹோட்டல் செக்டார் வளர்வதற்கு காரணமாக இந்த மைஸ் செக்மெண்ட் இருக்கு.
ம்.
பல கார்பரேட் நிறுவனங்கள் அவங்களுடைய மீட்டிங்ஸ் அங்க நடத்துறாங்க, பெரிய மீட்டிங்ஸ், டீலர் மீட்டிங்ஸ், இந்த மாதிரி ஒரு இன்சென்டிவ் கொடுக்குறாங்க, டிராவல் போயிட்டு வாங்க, அங்க அகாமடேஷன் கொடுக்குறேன், தங்குங்கன்னு.
ஓகே. ம்.
கான்ஃபரன்சஸ் நடத்துறாங்க, டீலர் கான்ஃபரன்ஸ், எக்ஸிபிஷன்ஸ் நடத்துறாங்க 5 ஸ்டார் ஹோட்டல்ல.
ஓகே.
ஸோ இந்த மைஸ்னு சொல்லக்கூடியது இன்னொரு இம்பார்ட்டன்டான மெட்ரிக், டோட்டல் ஆக்குபென்சி ரேட்டு, அந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம கவனிக்கணுங்கிறது தான் நான் சொல்ல நினைச்சேன்.
ம்.
அது நேற்று விடுபட்டு போயிடுச்சு.
ஓ, சூப்பர் சார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது சார். இப்போ இந்த Q4 ரிசல்ட்ல எல்லா கம்பெனிகளும், குறிப்பாக இந்த ஹோட்டல் கம்பெனிகளும் எல்லாமே குறிப்பிட்டிருக்கணும் அந்த Q4 ரிசல்ட்ஸில்.
ஆமா, அதெல்லாமே பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க.
குறிப்பாக.
எப்படி நம்ம டெலிகாமுக்கு பார்த்தோம்ல ஆர்பு அப்படின்னு பார்த்தோம், பேங்கிங் செக்டர் இருந்தா நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின், நிம், NII, அந்த மாதிரி இந்த செக்டாருக்கு நான் எல்லா செக்டாரையும் ட்ராக் பண்றது இல்ல, க்ளோஸா ட்ராக் பண்ணக்கூடிய சில செக்டார்ஸ் ஒண்ணு இதுங்கிறதுனால நான் எனக்கு இது தெரிஞ்சிருக்கு, அவ்வளவுதான்.
ஆமாங்க சார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது sir. Yes sir. Currency, commodity அதெல்லாம் எப்படிங்க சார் இருக்கு?
கரன்சி வந்து 44 பைசா இன்னைக்கு டாலருடைய மதிப்பு உயர்ந்திருக்கிறது. மீண்டும் 85 ரூபாய்க்கு அருகாமையில் இருக்கிறது. 84 கீழே இருந்தது போன வாரம். நல்ல ரூபாயினுடைய மதிப்பு உயர்ந்திருந்தா பார்த்தோம், இப்ப திரும்ப வீழ்ந்திருக்கிறது. டாலருடைய மதிப்பு உயர்ந்திருக்கிறதுன்னு சொல்லலாம். சர்வதேச மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா அங்கேயுமே வந்து டாலர் இண்டெக்ஸ் வந்து 99.25, 9.5 கிட்ட இருக்குது ஸ்டெடியா. இது தவிர கமாடிட்டிஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் தங்கம் வெள்ளியினுடைய விலை ஒரு சிறிய இறக்கத்துல, ஆனா கச்சாயினுடைய விலை ஏற்றத்துல இருக்கு. கச்சாயினுடைய விலை சர்வதேச சந்தையிலுமே ஒரு சிறிய ஏற்றம், தங்கத்தினுடைய வெள்ளியினுடைய விலை இறக்கம். இன்ஃபேக்ட் வெள்ளியினுடைய விலை 1% கிட்ட இறங்கிருந்துச்சு. ஸோ ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல ஒரு பக்கவாட்டு நகரத்துல ஏற்ற இறக்கங்களோட இருக்கிறத நான் பாக்குறேன். பெரிய ஒரு ட்ரெண்டிங்கா இறங்குறதும், க்ரூட் மட்டும் ட்ரெண்டிங்கா இறங்கியிருக்கு, ஆனால் கோல்டு அண்ட் சில்வர் ஏற்றத்தில் இறக்கம் அப்படித்தான் நான் பாக்குறேன்.
ஓகே. புதுசாக IPO ஏதாவது வருதுங்களா சார்? இந்த லிஸ்ட்ல இருக்குங்களா?
IPO வந்து மனோஜ் ஜுவல்லர்ஸ் லிமிடெட்னு ஒரு IPO 5ஆம் தேதி துவங்கியது, இன்று முடிவடைகிறது. 54 ரூபாய் இஷ்யூ பிரைஸ், லாட் சைஸ் 2000 அப்படின்னு சொன்னோடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லாட் சைஸ்னாலே அது வந்து SME issue.
ம்.
16 கோடி தான் அவங்களுக்கு தேவை. கிட்டத்தட்ட 3 மடங்கு அவங்களுடைய இஷ்யூ சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு ஆல்ரெடி.
ஓகே.
இது போக ஸ்ரீஜி DLM லிமிடெடுங்கிற ஒரு IPO, இதுவுமே வந்து இன்று முடிவடைகிறது. 94 ரூபாயிலிருந்து 99 ரூபாய் விலைப்பட்டியல், 1200 பங்குகள்ங்கிறது லாட் சைஸ்.
ம்.
இவங்களுக்கும் தேவை 17 கோடி கிட்ட தான். 193 மடங்கு ஓவர் சப்ஸ்கிரைப் ஆயிருக்குது.
அப்பா நல்லா பணம் வச்சிருக்காங்க போல இருக்கே சார்.
ஆமாம். ஸோ இது என்ன இஷ்யூ சைஸ் ரொம்ப சின்ன. ஆஃப்கோர்ஸ் மேல சொன்னதும் முதல்ல சொன்னதும் இஷ்யூ சைஸ் சின்ன, பட் அதை விட இது ரொம்ப கணிசமாக ஒரு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. பட்டியலிடப்படும் பொழுது எப்படி இருக்கு, அன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இந்த மாதிரி IPOல வந்து FFI எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுவாங்களா சார்?
ரொம்ப சிறிய நிறுவனங்கள்ங்கிறதுனால பொதுவாக பண்ணலாம், பட் பொதுவாக தவிர்ப்பார்கள். ஏன்னா அவங்க ஒரே ஒரு FII வந்து அவங்களுடைய மொத்த முதலீட்டுல ஒரு 0.5% போட்டா கூட இது கட்டுப்படியாகுது, மொத்த நிறுவனத்தை வாங்கிட்டு போயிடலாம் அவங்க.
பொதுவாக அவங்கெல்லாம் ஒரு 2000 கோடிக்கு 3000 கோடிக்கு கீழே மார்க்கெட் கேப் இருக்க நிறுவனங்களை பார்க்க மாட்டாங்க. அப்படிதான் நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. வெகு சில எக்ஸெப்ஷன்ஸ் இருக்கலாம், பட் பொதுவாக அவங்க ரொம்ப பார்க்கறது இல்ல. நேற்று பார்த்தோம், ஏத்தர் எனர்ஜி பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டது, வீழ்ச்சியை சந்தித்ததுன்னு. இன்னைக்கு ஒரு 2-3% ஏறி முடிவடைஞ்சிருக்கு. 12ஆம் தேதி முடிவுகள் அனௌன்ஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க, காலாண்டு முடிவுகள். அதாவது ஒருவேளை இந்த விலையை தூக்கி நிறுத்துதாங்கிறத பார்க்கலாம். பட் அது தவிர நாளை மறுநாள் Asian Paints, Larsen and Toubro, Biocon, Britannia, இந்த மாதிரி கனரா பேங்க், இந்த மாதிரி பல முக்கியமான முடிவுகள் வர இருக்கிறது. வர வர நம்ம விவாதிப்போம்.
நிச்சயம் சார். ஆபரேஷன் சிந்தூர்ல ஆரம்பிச்சு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் இன்னைக்கு வந்து எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா.
ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.
நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
மேலும் Nanayam Vikatan YouTube சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.